வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரியில் வழக்கத்திற்கு மாறாக கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனால் காவல்துறையினர் கடற்கரையில் சுற்றுலா பயணிகளை இறங்க வேண்டாம் என எச்சரிக்கை செய்து வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் வழக்கத்திற்கு மாறாக கடல் அலைகள் தரைப்பகுதியை நோக்கி வந்து மீன்பிடி உபகரணங்கள் கடலில் இழுத்துச் சென்றது. இதனை பார்த்த மீனவர்கள் தங்களது விசைப்படகுகள் கடல் பகுதியிலிருந்து பாதுகாப்பான பகுதிகளுக்கு எடுத்துச் சென்றனர். அதேபோல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சென்னை காசிமேடு, திருவொற்றியூர், எண்ணூர் பகுதிகளில் கடல் சீற்றமாக காணப்படுகிறது. வழக்கத்திற்கு மாறாக கடல் சீற்றம் காணப்படுவதால் படகுகள் கரைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பொதுமக்கள் உள்ளே செல்ல அனுமதி இல்லை என்று காவல்துறை தடுப்புகள் வைத்துள்ளது.